நடந்து கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் பிறந்த நாள் நிகழ்வின் தலைவர், பகுதி கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயலாளர் சேகர்பாபு விரல் நீட்டுகிற இடத்தில் வினையாற்றுகின்ற வித்தகம் நிறைந்த பகுதி செயலாளர் பாச நண்பர் வேலு அவர்களே, தலைவர் கலைஞர் பிறந்த நாளை ஒரு வேள்வியைப் போல வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் அரங்கேற்றி வருகின்ற மாட்சிமை தங்கிய அறநிலையத்துறை அமைச்சர், தத்தளிக்கிற தொண்டர்களுக்கு படகாகவும் தலைவர் அவர்களின் கனவுகளுக்கு சிறகாகவும் இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, எளியவன் எனக்கு பிறகு நிறைவுரை ஆற்ற வந்திருக்கின்ற மாட்சிமை தங்கிய பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர், திருச்சி மாவட்ட கழகத்தின் செயலாளர், தமிழ்நாட்டு வரலாற்றில் பள்ளி கல்வித்துறையில் அன்பில் பொய்யாமொழி செய்த சீர்திருத்தத்தை இதற்கு முன் எவரும் செய்ததில்லை என்று புதிய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிற என் செல்வ தம்பி, வடக்கு செய்கிற இடக்கை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மத யானை என்றொரு புத்தகத்தை தீட்டியிருக்கின்ற அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற என் ஆரியர் தம்பி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எளியவன் எனக்கு முன்னால் வெட்டுப்பாறையில் வெங்கலமணி உருண்டோடுவதைப் போல சட்ட சடார் என செய்திகளை வாரி பொழிந்து விடைபெற்றிருக்கின்ற கழகத்தின் இளம் சொற்பொழிவாளர், 17,000 சொற்பொழிவாளர்களுக்கு நடத்திய பேச்சு போட்டியில் மதுரையம்பதியில் முதலாவதாக வந்த என் செல்வ தம்பி மில்லர் மண்டேலா அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வழக்கறிஞர் நண்பர் KS Ravichandran அவர்களே, என் பாசத்திற்குரிய தம்பி மாமன்ற உறுப்பினர் அயலக அணியினுடைய துணை செயலாளர் பரிதி இளம் சுருதி அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் காலத்தால் சீலத்தால் மூத்த அண்ணன் ஏகப்பன் அவர்களே, எழும்பூர் வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகளே, கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தேனடையில் தேனீக்கள் திரண்டிருப்பது மாதிரி தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழா செய்தியை அறிந்து கொள்ள ஆவலோடு வருகை தந்திருக்கிற மான தமிழர்களே, தாய்மார்களே, வாலிப தம்பிகளே, மாற்றான் தோட்டத்தில் மணக்கும் மல்லிகைகளே, ஏதாவது சம்பத் சொல்வான் என்று எதிர்பார்ப்போடு வந்திருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெருமைக்குரிய நிருபர்களே, வணக்கம். மிக யுத்த காலத்தில் நண்பர் வேலு அவர்களின் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பன்றிகளின் முன்னால் முத்தை சிதறவிடாதேயுங்கள், பரிசுத்தமானதை நாய்க்கு கொடாதேயுங்கள், ஆள்விற்று பொன் வாங்கியோர் செய்த பூனை ஆந்தைக்கு கட்டி மகிழாதீர்கள், நீள்விட்ட பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றி விடாதீர்கள், ஒரு செருப்புக்கு வேண்டி ஒரு செல்வக் குழந்தையை கொன்று விடாதீர்கள், வழியிருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், கரும்பிருக்க இரும்பை மென்று விடாதீர்கள், கனியிருக்க காயை கவர்ந்து விடாதீர்கள், கழகத்தின் வேட்பாளர் இருக்க கண்ட கண்ட புறம்போக்குகளை ஒப்புக்கொள்ளாதீர்கள் என்று நான் இதே இடத்தில் பிரச்சாரம் செய்துவிட்டு நாம் வெற்றியின் பெற்றதற்கு பிறகு தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள ரெண்டு அமைச்சர்களுக்கு மத்தியில் நான் உரையாற்றுவதற்கு உங்கள் முன்னால் நிற்கிறேன். தலைவர் கலைஞர் என்பது பெயர் அல்ல, அது முக்கால் நூற்றாண்டு கால தலைப்புச் செய்தி. கலைஞர் என்பது பெயர் அல்ல, அது சந்தன தமிழின் சிந்தனை ஊற்று. கலைஞர் என்பது பெயர் அல்ல, கடலை கண்டு பலர் கலங்கி ஓடிய காலத்தில் கடலில் களம் செலுத்திய கரிகாலன் வாரிசு. கலைஞர் என்பது பெயர் அல்ல, முரசொலித்து படை நடத்தி எதிரிகளை மோதி தாக்கிய மூவேந்தர்களின் வழித்தோன்றல். கலைஞர் என்பது பெயரல்ல, சந்தன தமிழின் சிந்தனை ஊற்று.
கலைஞர் என்பது பெயரல்ல, அச்சம் நீங்கிய தமிழினத்தின் ஆணிவேர். கலைஞர் என்பது பெயரல்ல, அது உலவிய சரித்திரம். கலைஞர் என்பது பெயரல்ல, அது உறங்காத தமிழ் காற்று. 3 தலைமுறைகளை பார்த்த தலைவன், 2 தலைமுறைகளை இயக்கிய தலைவன். எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லை ஒரு அமைப்புக்கு ஒரு தலைவன் 50 ஆண்டு காலம் தலைவராக இருந்தார் என்கிற வரலாறு கலைஞருக்கு மட்டுமே உரிய வரலாறு. உலகத்தில் எந்த இயக்கத்திலையும் நாம் பார்க்கல. அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதன் மூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டை கபளீகரம் செய்துவிடலாம் என்று ஒரு கும்பல் திட்டமிட்டு வேலை செய்கிறது. அதை வெட்டி சாய்ப்பதற்கும் ஈரோடும் வேரோடும் தூரோடும் வீழ்த்துவதற்கும் எந்த ஆயுதத்தை ஏந்துவது என்று கேட்டால் கலைஞர் என்கிற ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞரின் பிறந்த நாளை இவ்வளவு எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறார் சேகர் பாபுவும் நண்பர் வேலுவும். கலைஞர் ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்தில், அதனுடைய பெயர் திருக்கோளிலி, ஒரு சமய இலக்கியங்களை வாசித்தவன் என்ற நிலையில் திருக்கோளிலி என்கிற சிவமும் தமிழும் மணக்கிற ஒரு சிவத்தலத்தில் குவளையும் ஆம்பலும் பூத்து குலுங்கக்கூடிய திருக்குவளையில் 1924 ஜூன் திங்கள் 3 அவர் பிறந்தார். அவர் பிறக்க பொழுது வானமண்டலத்திலிருந்து தேவதூதர்கள் அவரை வாழ்த்தவில்லை. அவர் பிறந்த பொழுது வானத்தில் புதிய கோள்கள் ஒன்றும் யாருடைய கண்ணுக்கும் தெரியவில்லை. காலத்தாலும் காயத்தாலும் சபிக்கப்பட்ட ஒரு அழுத்தமான காயம்பட்ட குடும்பத்தில் பிறந்த தலைவர் கலைஞர். அவருடைய தந்தை கொஞ்சம் இசை பயிற்சி பெற்றவர். மகனையும் இசை பயிற்சியில் ஆளாக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று கனவோடுதான் அவரை வளர்த்தார். 5ஆம் வகுப்பு படிப்பதற்கு திருவாரூரில் கமலாலயம், 5ஆம் வகுப்பு படிப்பதற்கு திருவாரூரில் இருக்கிற பள்ளியில், அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருடைய பேர் கஸ்தூரி ஐயங்கார். அவரிடத்திலே போய் முத்துவேலர், என் மகனுக்கு உங்கள் பள்ளியில் படிப்பதற்கு ஒரு இடம் தாருங்கள் என்று கேட்ட பொழுது கஸ்தூரி ஐயங்கார் தர முடியாது என்று சொல்லிவிட்டார். கஸ்தூரி ஐயங்கார் இடம் தர முடியாது என்று சொன்ன உடனே, நீ இந்த பள்ளியில் படிப்பதற்கு எனக்கு இடம் தராவிட்டால் கமலாலயம் குளத்தில் வீழ்ந்து நான் என் உயிரை முடித்துக் கொள்வேன் என்று கஸ்தூரி ஐயங்காரிடத்திலே சொல்லுகிறார்.
கஸ்தூரி ஐயங்காருக்கு காலும் கையிலும் நடுக்கம் ஏற்பட்டு இடம் கொடுத்து விட்டார். இதுதான் நாங்கள் கொண்டாடுகிற கமலாலயம். தியாகராயரில் இருப்பது கமலாலயம் அல்ல, அது ஒரு அடிமைகளின் சவக்குழி. அந்த கமலாலயத்திலே நான் குதித்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று பள்ளியில் கல்விக்கு சென்று 8ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் பாவேந்தர் அவர்களுடைய அழகின் சிரிப்பு என்று சொல்லக்கூடிய பாடப்பகுதியை நீக்கிவிட்டார்கள். 8ஆம் வகுப்பு மாணவனாக இருந்த பொழுது பாவேந்தன் பாட்டை பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்று 8ஆம் வகுப்பு மாணவர் கலைஞர் அன்றைக்கு உணர்ந்து தலைநகர் சென்னையில் இருந்து தத்துவ மேதை டி.கே. சீனிவாசனை திருவாரூருக்கு வரவழைத்து அதற்கு ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடத்தி 15 ரூபாய் வழிச்செலவு டி.கே. சீனிவாசனுக்கு கொடுத்து அனுப்புகிறார். அடுத்த நாள் அந்த அரசு பாடத்திட்டத்தில் மீண்டும் பாவேந்தன் பாட்டு சேர்க்கப்பட்டதென்றால் 8ஆம் வகுப்பு மாணவர் கருணாநிதி செய்த காரியம் இந்த காரியம். அவர் பாண்டிச்சேரியில் தந்தை பெரியார் முகாமிட்டிருக்கிறார். அங்கே ஒரு இனமான ஊர்வலம் நடைபெறுகிறது. யார் கருணாநிதி என்று ஊருக்கும் யாருக்கும் தெரியாது. அந்த ஊர்வலத்தில் அவர் உரக்க முழக்கமிட்டு கொண்டு செல்லுகிறார். இவன்தான் கருணாநிதி என்று அடையாளம் கண்டு கொண்ட ஒரு காலி கும்பல் கலைஞரை அடித்து திருவாரூர் பாண்டிச்சேரியில் ஒரு சாக்கடையில் தூக்கி வீசுகிறார்கள். சாக்கடையில் விழுந்த கருணாநிதி என்கிற சிறுவனை அள்ளி எடுத்து பெரியார் முகாமிட்டிருக்கிற மாளிகைக்கு எடுத்து சென்று இவனை தாக்கிவிட்டார்கள் என்று பெரியாரிடத்தில் சொன்ன பொழுது முன்பின் தெரியாத அந்த சிறுவன் கருணாநிதியை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொன்னது மட்டுமல்ல, பெரியார் என்ன செய்தார், அந்த கருணாநிதி என்கிற சிறுவன் காயத்திற்கு மருந்திட்டார். மருந்து இடுகிற பொழுதே பெரியார் சொன்னார், உன்னுடைய காயத்திற்கு நான் இன்றைக்கு மருந்திடுகிறேன், நாளை தமிழ் சமுதாயத்திற்கு காயம் வந்தால் நீதான் மருந்திட வேண்டும் என்று பெரியாரால் சிறிய வயதில் இந்த நாட்டில் ஆட்கொண்டவர் கலைஞர். 1965 பாலோடு நேர்தமிழும் பாலோடு நேர்தமிழும் பைந்தமிழ் மாக்களும் ஆலோடு வேறென்றறிந்திருந்தும் ஆளவந்தார் மேலோடு பேசிவிடுவரேல் இவ்வாட்சி சாலோடு நீரென்று கூவிடுவாய் கருங்குயிலே. இளைஞர் துடிக்கின்றார் தமிழின் நிலை எண்ணி கிளைஞர் அடைகின்ற கேடுபறார். இங்கு விளையாட வேண்டாமை ஆள வந்தார் வாழ்வின் களை நீக்குக கூவாய் கருங்குயிலே என்று இந்தி ஆதிக்கத்தை எதிர்த்து இந்தியாவினுடைய இராணுவத்தை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையோடு அன்றைக்கு மாணவர்கள் களத்திலே நின்ற பொழுது, மாணவர்கள் இப்படி போராடுகிறார்கள் என்றால் இந்த போராட்டத்தை பின்னால் இருந்து இயக்குகிறவர்.